சிரகிரி
வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பவனார்
சடுதியில் வருக.
சரவண
பவனார் சடுதியில் வருக.
ரகண பவ சரரரரரர ரிகண பவ சரி ரி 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 ரி
வினபவ சரவண வீரா நமோ நம. நிபவ சரவண நிர நிர நிரயன
வசரவண பக வருக வருக. அசுரர் குறிகெடுத்த ஐயா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் 12 ஆயுதம் பாசாங்குசமும் பரந்த விழிகள்
12இல் இலங்க
விரைந்தென காக்க வேலோன் வருக. ஐயும் கிளியும் நடைவுடன் சவ்வும் உய்யொளி சவ்வும் உயிரணி கிளியும் கிளியும் சவ்வும் கிளரொளி பையும் நிலை பெற ஒளிரும் சண்முகன் நீயும் தனி ஒளி ஒயவும்
முன் நித்தமும் குண்டலியாம்
சிவகுகந்தினம் வருக. ஆறு முகமும் அணிமுடியாரும் நீரிடும் நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் பன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தென்புயதழகிய மார்பில் பல்பூஷணமும்
பதக்கம் தரித்து
நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்பரி நூலும் முத்தணி மார்பும் செப்பழகுடையே திருவயிற்றுந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராவும் தொடையழகும் இணை முழந்தாலும் திருவடி அதனில் சிலம்பொலி முழங்க செகன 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 மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு குகு டிகு குண டிகுண ர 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 ரி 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 to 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 டகு டகு டிகு டகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேல்
இரு
சும்மா தான் இருங்களாம்மா, ஏம்மா இப்படி
என்றனையாலும் ஏரக செல்வா மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேஷமும் லீலா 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 வினோதமென் உன் திருவடியை உறுதி என்றென்னும் என்றலை வைத்துள் இணையடி காக்க என்னுயிர் கீராம் இறைவன் காக்க, பன்னிரு விழியால் பாலனை காக்க, அடியேன் வதனம் அழகுவேல் காக்க, பொடி புனை நெற்றியை புனிதவேல் காக்க, கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க, விதி செவி இரண்டும் வேலவர் காக்க, நாசிக இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய வாய்தனை பெருவேல் காக்க, முப்பத்திருமால் முனைவேல் காக்க, செப்பிய நாவினை செவ்வேல் காக்க, கண்ணம் இரண்டும் கதிர்வேல் காக்க, எண்ணம் கழுத்தை இனியவேல் காக்க, மார்பை ரத்ன வடிவேல் காக்க, சேரில முளைப்பார் திருவேல் காக்க, வடிவேல் இருந்தோள் வளம் பெற காக்க, பிடரிட இரண்டும் பெருவேல் காக்க, அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க, பழுபதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் வயிற்றை விளங்கவேல் காக்க, சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நாணங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க, பிட்டமிரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வல்வேல் காக்க, பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைவிரல் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்னங்க இரண்டும் முரண்வேல் காக்க, பின்னங்க இரண்டும் பின்னவர் காக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாவில் கமலம் நல்வேல் காக்க, முப்பானடியே முனிவேல் காக்க, எப்பொழுதெனை எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையில் தன்னை அணைவேல் காக்க, ஏமதில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க, காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும்பகையகல, வல்ல பூதம் வாலாட்டி பேய்கள் அல்லறப்படுத்தும் அடங்கா முடியும், பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும், கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமாச்சராசன், அடியேனை கண்டால் அலறி கலங்கிட, இசிறி காட்டேறி துண்ணும் சேவை, எல்லினும் இரட்டிலும் எதிர்கொடும் மன்னரும் கனகு கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரும் மிகு பல பேய்கள் தண்டியக்காரரும் சண்டாளரும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீண்ட முடி மண்டையும் பாவைகளுடனே பல வகை தொடர்ந்து மனையர் புதைத்த வஞ்சனை தனையும் ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவையும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஒரு மனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால்
அழைத்து குலைத்திட மாற்றார் வந்து வடங்கிட கால தூதனர் கண்டால்
கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறிய மதி கெட்டோட படியினில் முண்ட பாச கயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டிருட்டு கால்கள் முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு முட்டு முட்டு விழிகள் பிதுங்கிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொக்கு சொக்கு சூர்பசை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலா பற்று பற்று பகலவன் தணலொரி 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 தணலதுவாக விடு விடு வேலை வெருண்டது ஓட புலியும் நரிவாய போத்தொடு நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேலும் பாம்பும் செய்யான் கூறம் கடிவிட விஷங்கள் கடுத்துயரங்கும் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க ஒளிப்பும் சுருளும் ஒரு தலை நோயும் வாதம் சைத்தியம் வலிப்பும் பித்தமும் சூளையன்
செயற்கு தொன்மம் சொக்கு
செலவில் சிலந்தி குடல் விட பிரிதி பக்க பிளவை படற்கொடை வாழை கடுவன் படுவான் கைத்தால் சிலந்தி பகுத்த தரணை பருவரையாக்கும் எல்லா பிணையும் என்றனை காந்தா ஓட நீ என கருள்வாய்.
நில்லாதோட
ஈரே உலகும் என் குரவாக ஆணும் பொன்னும் அனைவரும் எனக்கா மண்ணால் அரசரு மகிழ்ந்துறவாக உன்னை துதிக்க உன் திருநாமம். சரவண பவனே சைவொளி பவனே திரிபுர பவனே திகழொளி பவனே பரிபுர பவனே பவமொழி பவனே அரிதிரு முருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடும் சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்ப கடம்பனே இடும்பனை அழித்த இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாழ் பாலகுமாரா ஆவினன் குடிவாழ அழகிய வேளா செந்தில் மாமலையும் செங்கல் பாயா சமரா புரிவார் சண்முகதரசு கமரால் கலைமகள் நன்றா என்னாவிருக யானுனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தனை முருகா பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் புதிய நேசமுடையார் நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்று நீங்கி உன்பதம் பெறவே உன்னருளாக அன்புடன்
மெத்த மெத்ததாக
வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 வடிவேல் வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 மலைக்குரு வாழ்க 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 வாரணத்துவசன் வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்யும் பெற்றவன் நீ குரு பொறுப்பொருகான் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமி பிள்ளை என்றன்பாய் பிரியம் அளித்து மைந்தனன் மீது மனமகிழ்ந்தருளி தஞ்சமென்றாடி தழைத்திட அருள் செய் kanda sashti kavasam விரும்பி பாலன் தேவராயன்
ராயன் பகர்ந்ததை
காலையில் மாலையில் கருத்துடன் நாள் ஆசாரத்துடன் அரங்கம் துலக்கி நேசமுடனொரு நினைவதுவாகி kanda sashti kavasam இதனை சிந்தை கலங்காது தியானம் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய செவித்து உகந்த நீரணிய அஷ்டதிக்குள்ளோ
அடங்களும் வசமாய்
திசை மன்னர் என்பார் சேதங்கருள்வார் மாற்றாரெல்லாம்
வந்து மகிழ்ந்து நவகோள் மகிழ்ந்து நன்மையெனவும்
நல்வழி பெறுவார் எந்த நாளும் மீட்டாய் வாழ்வார். கந்தர்கள் வேலாய் கவசதடியே வழியாய் காண மொய்யாய் விளங்கும் வழியார் காண வெறுந்தொடி பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்ரு சங்காரத்தடி அறிந்தென துள்ளம் அஷ்ட சுவாமிகளின் வீரலட்சுமிக்கு விருந்தெனவாக சூரபத்மாவை துணிந்தகனையால் இருபத்தேழ்வார் உவந்தம் கூறுபவன் பழனி குன்றனில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி. என்னை தடுத்தாட்கொள்ள என்ன என்று துள்ளும் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மணமகிழ கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபை கோர் அரசே மயில் நடமிடுவோர் மலரடி சரணம் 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 சரவண பவவும் சரவண சரவண சண்முக சரவும் சரவண சரணம் சண்முகா சரவும்.
எந்த பாட்டு காட்டுங்க. இது வச்சில்லண்ணா, இந்த இது வச்சில்ல. காப்பு நெஞ்ச கனகு கல்லு நெகிழ்ந்துருக தஞ்சத்து அருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரவானை பாதம் பணி பணிவோம். ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியை பணிவாய் வரல்வாய் தேடும் கயமாமுகனை செறிவில் தாடும் தனியோனை சகோதரனே. உல்லாச நிரகுல யோகவித சல்லாப வீணோ நீயவையோ எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபதியே. வானோர் புனைப்பார் கனல் மறுமாருதமே நாணமே தயமோ நவில் நான் மறையே யானோ மனமோ எனையாண்டவிட தானோ பொருளாவது சண்முகனே. வளையப்பட்ட கை மாதொடு மக்களனுக்கு தலையப்பட்டு அழியா தகுமோ தகுமோ கிளையப்பட்டு எழுசூரர் உரமுங்கிரி உத்த தொலையாப்பட்டு ஒருவ தொடுவேலவனே. மகமாயை கலந்திட வல்லபிரான் முகமாறு மொழித்து மொழித்திலனே. அகமாடை மடந்தையர் என் அயருணும் சகமாயெண்ணின் தயங்குவதே. இனியானே மகனே சிலை மீது உனை நான் அணியார் அரவிந்தம் அரும்புமதோ பணியாயென வள்ளி பதம் பணிவுண்ட தனியாவதி மோக தயாபரனே. கெடுவாய் மனமே கதியும் கரவரது வெடிவாய் வடிவேல் இறைதான் நினைவாய.
சுடுவாய் நெடுவீர் தனைத்தோள் சூழ்படவே விடுவாய் விடிவாய் வினையா வையமுமே. அமரும் பதிகோள் அகமாம் எனமிப்ப பிரமரங்கடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமரி மகன் சமரம் பொருவா தானவ நாசகனே. மட்டூர் குழ.